ஒருவருடைய ஜாதகத்தில் ராகு கேதுவினுடைய தொடர்பு பெறும்பொழுது வேறு மதம், வேறு மொழி, வேறு இனம், கலாச்சாரங்கள் மீறி திருமணம், இந்த மாதிரி திருமணங்கள் வந்து இந்த கலியுகத்தில் வந்து நிறைய நடக்கிறதுக்கு உண்டான காரணம் என்னென்னா, இப்போ ஒரு லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த ஜாதகருக்கோ அந்த ஜாதகிக்கோ ராகுவோட தொடர்போ கேதுவோட நட்சத்திரங்களினோட தொடர்போ பெறும்பொழுது அந்த ஜாதகி அந்த ஜாதகன் வேறு மொழி, வேறு மதம், வேறு இனத்தினுடைய கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுவே காலஸ்தரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய தொடர்பு பெற்றாலும் இதெல்லாம் எப்படி நடக்கும், எப்போ நடக்கும் அப்படின்றதுனா இவர்களுடைய தசாபுத்தி காலங்கள் அதற்கு தொடர்பு பெறும்பொழுது அந்த வயதுக்கு ஏற்றாற்போல் அந்த செயல் நடக்கும்போது கண்டிப்பாக இப்போ கேது திசை வருது, கேதுனுடைய சாரத்தில் வந்து ஏழாம் அதிபதி இருந்தால் கரெக்டாக கேது தசை கேது புத்தியில் வந்து வேறு இனம், வேறு மொழி, வேறு மதம், வேறு இனத்தோடு கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.